பூண்டி நல்லா உழுவணும். உழுவ புள்ளையாக கிடந்தது. நல்ல காலம் மழை பெஞ்ச வழியாக பரவாயில்லை, உழக்கூடிய மாதிரி கிடக்கு. அப்படியே நல்லா செய்வான், பிரச்சனை இல்லை. அப்போ வடிவா உழாதி நான் நல்லா உழுங்கோ. அப்புறம் மரத்து விடுவானு குறுக்கா. இன்னும் எத்தனை பாத்தி கிடக்கு? அது காதுங்க கேக்குது. அவங்கள அங்கே நெல் காய விட்டு நிற்கிறாங்களா? அவங்களாம் காய விட்றாங்களா என்ன? நாங்கள் வரைக்கையில் சிஸ் இப்படி அப்புறம் கோயிலுக்கு போட்டு வந்தோம். ஓய்வு எடுக்கலாம், ஒரு தேத்தண்ணி குடிக்கலன்னு. அப்புறம் ஒழுங்க வார், தேத்தண்ணி உண்டு, தேத்தண்ணி தனியாக நின்று பாடுபட வேண்டி கிடக்கு. சும்மா நின்றவன் எல்லாரும் கனடா கூப்பிட்டா என்ன நடக்கு? நல்ல காலம் டிராக்டர்காரனாக போவான்ட்டான். அவன் போயிருந்தா நான் தான் கொண்டு வரீங்க மாடு வீடு உதயாரி விழுந்தாவையில். இதே தண்ணியை ஊற்ற சொல்லணும். அவள் வாவிட்ட போய். அவள் ஒரு நோனா, எனக்கு வந்தவள் நோனா, அவள் ஒரு நோனா, வேலையும் செய்ய மாட்டாள். உங்க அவர் டிவி மூடி எல்லா சைஸ்லேயும் கிடக்கு. எல்சிடியும் இருக்குது, மற்ற டிவியும் கிடக்கு. ஃப்ரிட்ஜின் கதவு உள்ள நாட்டு முழு கேஸ் குக்கர், கேஸ் குக்கர்லேருந்து முழுக்க கொழுவி இருக்கு அளவில். மீள் சுழற்சி என்ற யாழ்ப்பாணத்தான் தாண்டா கண்டுபிடிச்சது. ஆடும் பூரா மாறிச்சாரி ஆடு பூந்துச்சுன்னா களத்தரப்பட்டு தான் கிடக்கும் போட. என்னன்னு யோசிக்கிறாங்களோ இல்லையா. நீ அடுத்த ஒரு பெரிய வேலை கிடக்கு. இந்த கிணத்தரைக்கோணம் மேரிக்கு முதல் எல்லாம் பட்டி கிட்டி அதெல்லாம் போட்டு ரச்சா தான் நல்லா. ரச்சா இந்த இதுக்கு சுற்றி வர கட்டொண்டு காட்டினா தான் சரி. எங்கேயும் வேயா ஒன்று வந்து இதுக்கு குதிச்சு கோதாரி விழுத்தக்கூடிய ஆக்கள் வாங்க. கோயிலடிக்கு போய் இல்லை யாரும் நிற்பாங்க.
ஐயோ, இந்த நாள் மேலே காற்றுக்கு நல்லா தானப்பா இருக்கு. எங்கே என்ன மாடு சாட்சி போட்டு வந்து நிற்கிறீங்களா?
இல்லை, நான் இங்கே அலுவலாக போட்டோம்.
அலுவலா போட்டு அடட. முந்தி அந்த காலத்துல எத்தனை மாடுகள் அப்போ இந்த கிணத்துக்கு இந்த கேணிக்கு ஒரு 200-300 மாடு வந்து தண்ணி குடிக்கும்.
இப்போவும் அப்படி தான், அதுக்கு வந்தான் தண்ணி குடிக்கிறோம்.
இப்போ என்ன இந்த இதில் இந்த ஆறு கையெல்லாம் உராஞ்சி கொண்டு போவோம் அப்பா.
ஓ
மாடு களத்தை போட்டு தேய்ச்சப்பா எத்தனை சனம் வந்து இந்த இதில் சாமானை வச்சு நடந்தானே போகிற அந்த நேரம் நவாலி இங்கே யாழ்ப்பாணம் இல்லை.
ஓ இப்போவும் இங்கே இருக்கிறார்கள், இதில் காற்று வாங்குறதுக்காக வந்து படுத்துருக்கணும்.
இதுக்கு வந்து வளர்க்குற நீங்கள் இவ்விடமே?
ஆமாம்.
அடடா, நீங்கள் இவ்விடம் என்ன? நான் அப்பா நான் இந்த ஊரில் சும்மா வந்தா போல இதில் இருந்தால் அந்த கல்லுகளை பார்க்க கேணிகளை பார்த்தா மாடுகள் தண்ணி குடிக்கும் தானேன்னு சொன்னது.
ஆ
மற்றபடி என்ன இது? அப்போ வேலைகளெல்லாம் செய்கிறவங்களோ?
ஓ இந்த மழையில் தானே, மழை வந்தால் துவங்கும்.
இது என்ன பைரவ கோயில் என்ன?
ஓ வயிறு
ஐயோ, இது என்ன கும்பாபிஷங்கள் என்ன என்ன அலங்கார உற்சவமோ?
இப்படி ஒன்றும் இல்லை, சும்மா நேற்று வைக்கிறத வந்து பொங்கி நம்பி.
சரி, அது நேற்று வைக்கிற நான் இந்த இது ஃபோனில் எடுத்து ஃபேஸ்புக்கில் போட்டேனண்டா. இந்த கேணிகள் இதில் இந்த மாடண்டு போ தண்ணி குடிக்க பாவம் எடுத்து போட்டேனண்டா. இங்கே பாருங்க, அந்த மாட்டை பாருங்க, இந்த தண்ணி குடிக்க அது என்ன தண்ணி விடாயில போகுதப்பா.
மேலே போய் ஏறி இஞ்சால இஞ்ச மட்டும் உழுவணும். இங்கே மாட்டை கட்டி போட்டு போயிருக்கிறாங்க. இங்கே வேறு எல்லாம் எங்கே எங்கே போய் சொல்லி அழுகிற ஒரு வயல் செய்கிற இடத்துல ஒரு பீங்கானுகளை விட்டாச்சு போட்டு சாப்பாத்தை ஓதாரி இவ்வளோ பேரோட படுற பாடு ஒதுக்குப்புறமா ஒரு இடம் கிடக்கக்கூடாது. உடனே நாங்கள் வேலையை காட்டி விட்றோம்.
என்ன சொன்னோம், இந்த கோயில்கள் இதுகள் எல்லாம் சரம் வந்து பொங்கிட்டு போகிறதுக்கு இந்த எவ்வளோ ஒரு பாரம்பரியமான கோயில் என்ன. இதை இப்போ எடுத்து நானுமே ஃபேஸ்புக்கில் யூடியூப்பில் வச்சிருக்கிறேன். எடுத்து போட்டோம்னா வெளிநாட்டு காசு குமியும் என்ன கிட்ட அந்த இந்த கேணியெல்லாம் துப்புரவாக்கி எல்லாம் இதாண்டு கோயிலையும் கொஞ்சம் உயர்த்தி என்ன கொஞ்சம் பதிவாயில் கிடக்கு. இந்த இது ரோட்டு மட்டும் மழை பெஞ்சா தண்ணி நிற்கும் எல்லாம் இதாண்டி ஒரு கமிட்டி ஒன்றை போடுவோம், யூடியூப்பில் எடுத்து போடுவோம். நான்
போட்டு அப்படி செய்தால் பாரம்பரியமாக வரும் தானே.
வேறு என்ன நான் போட்டேன் ஐயோ கடவுளே, இந்த ஃபேஸ்புக்கில் போனில் இருக்குதானே எடுத்து அடிக்கணும். அடிச்சு இந்த வைரல் இந்த முன் இந்த இந்த விக்கிரகமெல்லாம் மாற்றணும், வேறு நல்ல விக்கிரகங்களை போட்டு என்ன உடைஞ்சு போய் கிடக்குது.
மாற்ற இந்த எல்லாம் உடைஞ்சி போட்டுருந்தது.
இதாண்டு இப்போ நான் இது யூடியூப்பாக பிடிச்சா நீங்கள் சொல்லுவீங்களோ இப்படி கோயில் பராமரிப்பு இல்லாமல் இருக்குது, சனம்பாறையில் கும்புறையில் இப்படி குறைவு இதை சொன்னீங்கண்டா சனியான காசு அனுப்புவான் வெளிநாட்டுக்காரன்.
வராமல் இப்போ சரியான குறைவு.
இதாண்டி நாங்கள் செய்து கொண்டு முன்னுக்கு நின்று தான் எங்களுக்கு என்ன, நாங்கள் பக்கத்துக்கு போட போகிறோமே
ஓ, அதனால் பொறுப்படுத்தி செய்தால் கோயில் தானே மக்களுக்கு நல்ல இது.
கோயில். அதானே நான் பொறுப்படுத்தி செய்ய சேர். நான் இந்த ஜனங்கள் என்ன இந்த ஊருக்கு இருக்கிறோம் அக்கறை இல்லாட்டி நாங்கள்லாம் செய்யணும் என்ன ஃபேஸ்புக்கில் எடுத்து போட்டு செய்யணும். இது அதானே இந்த வயல் இந்த அயல் வயலெல்லாம் ஆட்டு
எல்லாம் இந்த இதில் வாரது.
ஆ இவற்று
ஓ, சொந்தக்காரர்
இவற்ற கோயிலும் தண்ணி என்று சொல்லுது வரியா. இப்போ இந்த நாங்கள் இந்த அங்கே இந்த வெளிநாட்டு காசுல எடுக்க ஆ
இந்த கோயிலில் போய் யாரும் நிற்கிறாங்கன்னு கேட்டு தேத்தண்ணி வந்தோம் அவங்களுக்கு.
சரி, அது நீங்கள் ஒன்றும் இதாண்டாங்க. நான் யூடியூப்பில் போட்டு எடுத்துடலாம்.
என்ன ரமேஷ், என்ன மாதிரி மழை வரும் போல இருக்கு என்ன?
நல்லா குணமாக தான் கிடக்கான்னு.
ஆரா
அவன் வந்து மாடுகளை இதுக்குள்ள வந்து கட்டி போட்டாங்க. அவங்கெல்லாம் வயல் அங்கால அடுத்த பாத்தியில் உழுது கொண்டு இருக்காங்க.
ஆ,
இப்போ தான் அந்த வேலை வந்து தேத்தண்ணி அவங்களை கொடுப்போன்னு வந்தேன்.
அப்போ உழவு வேலையெல்லாம் துவங்கிட்டீங்க.
அதில் நான் துவங்கிட்டேன். என்ன இப்போ துவங்கினா தான் அப்போ சரி. அந்த அதில் நெல் காய விட சொன்னாங்க, காய விட்டு இருக்கிறாங்க. மழை வரப்போ என்ன
ஓ
மழை வரப்போகுது போல இருக்கு.
அதான் விடிய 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 சென்னைக்கு போட்டு
இவரும் யூடியூப்பு காய்ப்பறோம் கொஞ்சம் கோயில் இதாண்டா யூடியூப்புக்கு என்ன
ஓ, கதை பேர். ஓ
யார் தெரிஞ்சாங்க சொந்தக்காரன்
இல்லை, நான் இந்த யூடியூப் செய்கிறேன் நான்.
காசு அடிக்க போறீங்க உங்களோட கேதான்.
இல்லை இல்லை, இந்த கோயில் வந்தனா இப்படி கேணி அழுது பாலஞ்சு கிடக்குது என்ன நான் காய்ப்பறேன்.
ஓ, கதை பேர், கதை பேர்.
இந்த கோயில் அக்கௌண்ட்டில் ஒன்றும் தேவையில்லை. யூடியூப்பில் போட்டால் சனம் டக்குன்னு எனக்கு பார்த்து கொமெண்ட் அடித்து காசுகளை போடுங்க.
இவரோட கதைச்சிங்க என்றால் ஒர்க் அவுட் ஆகும்.
அதான் என்ன ஒரு இதை செய்து விடுவோமா?
என்ன என்ன என்ன
இந்த திருத்துறதுக்கு ஏதோ
யார் திருத்த போயிடும்?
நான் என்ன
பேர் இவர் கால் பண்ண.
நான் வந்துறான் இதில்.
ஆ நீ எந்த இடம்
நான் இது இஞ்சான் கிட்டத்தான் நான் யூடியூப்பில் வச்சுட்டு சமூக பணி தான் செய்கிறேன்.
கிட்ட தானே?
நான் இல்லை, நான் என்னண்டா எடுத்து வீடியோ எடுத்து போட்டுறேன்டா, வெளிநாட்டிலேருந்து எல்லாரும் பார்த்துட்டு காசு அல்ல உள்ளே அனுப்புவாங்க.
ஆ நீங்கள் திருத்த போகிறீங்களா கோயில்? ஆ உங்களுக்கு ஆ
இங்கே கோயிலில் எனக்கு ஒரு சிரமம் வேண்டாம். இந்த இது கேணிகள் பாரம்பரிய கேணி தானே, இதாண்டி புனரமைச்சு செய்யலாம்.
ஓ
அதானே.
காசு அடிக்க போகிறீங்க உங்களோட பிளான் ஒன்று போட்டுட்டீங்களோ?
இல்லை, நான் ஒரு அச்சோ இங்கே எந்த சொந்த காசுலாம் பஸ்ஸில் ஏறி வந்து நிற்கிறேன்.
ஆ
இதில்
உடுக்கமெல்லாம் சிரிக்கு மேலே ஒரு இது பணம் கட்டி பாணி போல என்றான்.
இங்கே அண்ணே ஓகே, அவர் போய் தருவார். இது மெக்க பிடிச்சா
தம்பி அவன் எந்த ஊர் அவன், நான் இந்த ஊர் தெரியும். நீ உமாக்கு
இருந்து இருந்து கேட்போம் பாருங்க.
அங்கே சேர்த்து கொடுக்கணும் மக்களுக்கு என்னாலும் பரவாயில்ல, உம்மோட பேச்சிலே முடியும். என்ன என்ன படம் உனக்கு என்ன போட போடுற சிவந்த இந்த காரணம்.
வாங்க. இல்லை அந்த யூடியூப்புக்கு வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ நவாலியில் நிற்கிறோம். இங்கே கொஞ்ச நேரம் சொல்லுங்க. கோயிலை பற்றி சார்.
இது பார்க்க இப்படி நாங்கள் இந்த கோயிலெல்லாம் செலவழிக்கிறோம். இந்த கோயிலில் கடைசியாக வந்து இந்த இயற்கையை கருத்து விட்டுறீங்க நீங்கள் கொண்டு இங்கே இதான் நடத்த போறீங்க.
இல்லை, வளர்த்தோணும் இல்லை கோயில்களை எல்லாம் இதாண்டி பாலஸ்தானம் செஞ்சு.
ம் அதெல்லாம் ஒன்றும் செய்ய தேவையில்லை. அது பார்த்தீங்கன்னா எல்லாம் சிறப்பாக இருக்குது. பக்தி உருவம். நாங்கள் இந்த கோயிலை போனிக்க நேரம் பழமாக மாற இல்லை, சின்ன சின்ன வேலைகள் இருக்குது.
இல்லைண்ணா
நாங்கள் அந்த குளத்தை ஒருக்கா திருத்த போகிறோம். திருத்துறோன்னா இறைச்சி ஒருக்கா செய்ய போகிறோம்.
ராஜா, அதான் நான் அதுக்கு காசு எடுக்கலாம் ராய்க்கிறது
ஆனால் நாங்கள் ஊர் மக்கள் இருக்கிறோம், ஊரில் மக்கள் இருக்கிறோம், ஒரு பிரச்சனையும் இல்லை.
சனமாக சேர்ந்து ராய்க்க போயிடும்.
நீ சரியான அக்கறையாக இருக்கிறது அதான் பிள்ளைங்கள் எனக்கு.
இல்லை, நான் என்னண்டா ஊருக்கார செய்யத்தானே வேணும். அதை பார்த்து கொண்டு யூடியூப்பில் போட்டால் வெளிநாட்டுக்காரர் எங்கே செய்கிறேன்னு தெரியாமல் தெரியும்.
ஆ
நான் ஓடுபட்டு இதாண்டா கொஞ்சம் காசு போடுவாங்க.
ஆ
கிணறு ராய்க்காண்டா ஒரு இல்லை, அந்த இது எங்கட பாரம்பரியத்தை பேணி பாதுகாக்க இல்லை வேணும்.
சில வலிக்க தெரியாது தெரியும் இருக்கான். நீர் ஒன்றும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம்.
ஓ
நீர் ஒன்று நீர் திருத்தம் பண்ணாம், ஒன்றும் வேணாம்.
ஓ ஓ
நீர் உம்மால ஏழு மண்டா சரியோ. இந்த கோயில் இப்போ திருவிழாவில் இதில் வெறும் விரையக்குள்ள நாங்கள் இங்கே இருந்து ஸ்பான்சர் லெட்டர் தாரோம்.
ஓ ஓ ஓ
வெளிநாட்டுல இருந்து நாலஞ்சு பொடியில் இறக்கி தரோம். எங்களுக்கு இங்கே சாமி ஆகிறதுக்குள்ள ஆக்கள் இல்லை.
ஆக்கள்
அப்படி நாலஞ்சு கோயில் ஊருக்கு கிடக்கு, அதை எடுத்து தரோம். கோயில் முடாது செய்யும் பாப்போம்.
இல்லை, இங்கேருந்து பொடியல் போய் தானே வெளிநாடு கோயிலுக்கு காசு அனுப்பினோம்
நான் ஸ்பான்சர் லெட்டர் தாரோம். அவை எங்கே கூப்பிட்றேன் நான்? அவை நாங்கள் இங்கேருந்து கூப்பிட போகிறோம். அவை இங்கே ஆக்கள் இல்லை, சாமியால் ஆக்கள் இல்லை.
சாமிக்காவோ. அப்போ ஒரு இதாண்டு செய்யலாம். நான் சொல்கிறேன்னு குருணைக்காங்க. நீங்கள் இந்த கோயில் எழுதுன்றபடிய நாங்கள் ஒரு 10-15 பொடியலை சம்பளத்துக்கு வைப்போம்.
என்ன? ஆ ஆ
சரி, அவங்களுக்கு தொழில் என்னென்னா சாமி காவல்.
எல்லா கோயிலுக்கும்
அவங்களே பழகி சாமி ஆட்டிலேருந்து காவலேருந்து எல்லாம் இதாண்டி பழக்கி விட்டால் கோயிலில் டக்குன்னு திருவிழாண்டா அடித்த உடனே உடனே 10 பேர் இந்த கோயிலாண்டா டக்குன்னு அப்படி விடலாம்.
ஆ ஆ ஒரு நாக்கள் போகிறது.
வேட்டி சால்வு என்ன இப்போ நாங்கள் இவரெல்லாம் செய்வோம்.
நீ யார் தம்பி? எங்கே இருந்து வந்தேன்? வந்து ஆக்களை கயர் பண்ணுற விளையாட்டை காட்டுறது நீ.
இல்லை, நான் இந்தியா யாழ்ப்பாணத்து நிலைமையில் அப்படித்தானண்டா ஒரு இதை செய்யலாம். என்ன ஒரு பேக்கேஜாக செய்யலாம்.
ஆக்களை பேர்
இல்லை கோயில் சாமிக்காக இப்போ ஒரு திருவிழாண்டா கொடியேறினிலிருந்து இது ரக்கம் வரைக்கும் 10 நாளைக்கு பேக்கேஜா சாமி காவுறதுக்குண்டு.
நல்ல பேக்கேஜ் தான் உங்களுக்கு. பேக்கேஜ் காட்ட போகிறேன். தம்பி இங்கே வந்து சோக்கா இந்த பார்த்து எல்லாம் நடக்குது.
ஓ
உம்மோட பேக்கேஜ் கதையை ஒன்றும் எங்களுக்கு வேண்டாம்.
ஆட்கள் இல்லையண்டா என்னென்ன செய்கிறது?
நீ ஆக்களை வரித்தான் ஆக்களை பழக்க போகிற சாமி ஆட்டை பழக்கி எல்லாம் பழக்கி.
இல்லை என்ன பொடிகள் அந்த அதுக்கேற்ற ஒரே அளவான உயரமான பொடிகள் எடுத்து ரெண்டா பொடிகளும் வேலை வாய்ப்பு இல்லை.
ஆ வேலை வாய்ப்பு இல்லை. சரி.
நாங்களும் இப்போ அன்னதான உபயோகாரட்டு சாமி காவுற இதுக்கும் ஒரு 20,000 அதுக்கண்டு புரிம்ப அன்னதானத்துக்கண்டு அதுகளுக்கு வாங்குற மாதிரி மகேஸ்வர பூசைக்கு புரிம்பா காசு மாதிரி இதுக்கும் வாங்கினாவோ சாமி காவுறண்டு ஒரு பேக்கேஜாக செய்யலாம்.
ஆ ஆ ஆ இது மாதிரி இதே பண்ணி
இல்லை
அது முடியப்புறம் நம்பி விட்டு வந்து ஜோதிச்சு போட்டு வாருவோம். இந்த யார் யாரை சாலி அறுப்போம்னா
இல்லை நான் என்னண்டா இப்படியான நிலைமையில என்ன செய்
அங்கே மழை வரப்போது நீ வயலுக்கு போகணும். எனக்கு பினா கட்டவன் ஒருத்தன் வந்து காய்ச்சல் இருக்கான் காய்ச்சல் தம்பி
இந்த நில்லுங்க நம்பி.
அதாவது ஒரு கிராமக்கரையில் சமூக சேவை செய்ய வந்திருக்கிறேன்.
உங்களை எத்தனை கோயில் இருக்கு
இவரோ? நல்ல சமூக சேவை தான்.
ஒரு சான்ஸ் ஒன்றை கொடுத்து பாருங்க.
செலவுக்கு காசு இல்லை போட தம்பி.
பார்த்தீங்க தம்பி சொல்லி ஒரு சான்ஸ் கொடுக்க சொல்லி.
உண்டி
ஒரு சான்ஸ் ஒன்றை கொடுத்து பாருங்க. அரைவாசி தானே அரைவாசிக்கு வேற
உண்டி உண்டியெல்லாம் பார்த்து வச்சுக்கோ.
ஓ
களவு போகுது எல்லாரும்.
ஐயோ இங்கே கோயிலில் உண்டியல் இருக்கு.
என்ன என்ன தேடுற உண்டியலை
உண்டியலே
ஏற்கனவே உண்டியல் உடைச்சி தான் நான் பூஜை செய்து கொண்டிருக்கிறாரு.
அதான் சீமந்து பூசி அது பிரச்சனை இல்லை. இங்கே அதானோ.
இல்லை தம்பி, பிரச்சனை இல்லை. நாங்கள் எங்களுக்கு கோயில்கள் இருக்குது.
ஆ
சரி, உங்கள்கிட்ட வாக்கள் ஊரவனில் 1000 பிரச்சனை நாங்கள் சண்டை பிடிப்போம், என்னவும் செய்வோம்.
ஓ
சரியோ, நாங்கள் ஆளும் ஒட்டுமா கோயிலில் நாங்கள் எவ்வளோ காசு என்ன தெரிந்தாலும் பழமாக மாற்ற மாட்டோம். இந்த இடத்துல எத்தனை பேர் வந்து உணப்பாரிட்டு போகிறாங்க தெரியுமா? என்ன வீடியோ
வா வா அப்படின்னு. ஹாய் ஹாய்ஸ், நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிற எங்களோட யூடியூப் சேனல்.
கொஞ்சம் கிட்ட வந்து மூஞ்சிய கிட்ட
நாங்கள் இப்போ என்னென்னா ஆலயங்கள் பராமரிப்பு இல்லாமல் இருக்கிற ஆலயங்கள்.
கிட்ட வேற கிட்ட வேற கிட்ட வேற.
ஓகே, அதில் நாங்கள் ஆலயத்தின் தர்மகத்தாவோட நிற்கிறோம். ஐயா போகிறேன் நான்.
நீ போய் பார்க்க முடியும், போய் பார்க்குற கோயில போய் பாரு. இப்படியே வந்து இங்கே தர்மகத்தாவோட நிற்கிறேன்.
காசு வரும் அண்ணன்
காசு வந்துட்டு இல்லை ஆக லோஞ்சும் போட்டு நட முதல் வலிக்கு
மைக்கத்தான்.
விளாங்க என்ன மக்க கொண்டு வர
இது இந்த யூடியூப் மைக் நான் கொலையை நீங்கள் காணையில்.
முதல்ல வலிக்கிறோம். இந்தா சரி போட்டு. என்னதுல வந்தேன், என்னதுல வந்தேன்?
ஐயா
நட போ. சரி போ. சரியாண்ணா?
இந்த பாருங்க, இதெல்லாம் அப்படி மாட்டு சாணாங்களோட இவ்வளோ அரியணுமா இருக்கு.
அது எல்லாம் எங்களுக்கு எல்லாம் தெரியும்.
இது யூடியூப்பில் விட இல்லை காசு வரும்.
நீ நாடா, நீ நாடா முதல் சாணியால் அள்ளி எறியட்டே
ஐயா ஏன்னு எப்படி கோபப்படுறீங்க?
போ முதல் போ. அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் இப்போ நிற்கிற இடம் வந்து சங்கரத்தை ஆலடி வைரவரில் நிற்கிறோம்.
சங்கரத்தை
இந்த கோயில் வந்து கோயிலின் சிறப்பம்சம் என்னன்னு சொன்னால் இயற்கையோடு சேர்ந்து, அதாவது விவசாயிகளுக்குரிய தண்ணி, வயலுக்கு ஏற்ற தண்ணி,
வயல் வயல் நிலம் சார்ந்தது. இஞ்சால கேணி இருக்குது, கோயில் கேணியாக பயன்படுத்தலாம், ஆடு மாடு தண்ணி குடிக்கலாம். இஞ்சால ஒரு சுமதாங்கி இருக்குது. அங்கால ஒரு ஆவுரஞ்சி கல் இருக்குது, மாடு மாடு தண்ணி குடிச்சிட்டு வந்து உறைஞ்சி போகிறது.
அங்கால துலா துலா வைக்கிறது இருக்கும்
அங்கால துளா இருக்குது, அள்ளி தண்ணி இறைக்கக்கூடிய மாதிரி. அங்கால ஒரு குசினி இருக்குது, அங்கால ஒரு மடம், சின்ன மடம் குசினி தேத்தண்ணியில் வச்சு குடிக்கலாம்.
மடமண்டுடா.
இங்கால பார்த்தீங்கன்னா பெரிய வயல். இப்போ நீங்கள் நான் வீடியோ செய்யக்கே கன மாடுகள் வந்து தண்ணி குடிச்சிட்டு போனதை பார்த்துருப்பீங்க. எங்களோட சசி அண்ணன் நிற்கிறார், சங்கரத்தை சசி அண்ணன்.
சங்கரத்தை சசி அண்ணன் எங்களோட இருக்கிறார். அவரும் இந்த ஒரு ஊரவன், அவரும் எங்களோட சேர்ந்து ஒரு நகைச்சுவையான பதிவினரை தந்திருக்கார் எங்களுக்கு. அதே இந்த கோயில்கள சிறப்பு அம்சங்களை நாங்கள் சொல்லியிருக்கிறோம். சில இடங்கள்ல இப்படியான இடம் இந்த மரங்கள் எல்லாம் வந்து தரைவட்டு இப்போ அப்படி தான் இருக்குது. இப்படியான சந்தோஷமான இடங்கள் கிடைக்கிறது அரிது. இப்படியான இடங்களை நாங்கள் உங்களுக்கு காட்டிக்கொண்டு வரோம்.
ஓ வேணுமெண்டா நீங்கள் பார்க்குறார்கள் இந்த நாங்கள் இந்த கேணியை ஒருக்கா இறைச்சி துப்புராக்குவோம்னு யோசிக்கிறோம் என்ன. அதை கட்டாயம் செய்வோம். அடுத்தடுத்த வீடியோவில் நாங்கள் துப்புராக்கிட்டு காட்டுவோம்.
செய்வோம்.
ஒரு பெரிய பங்களிப்பு இல்லை.
செய்கிறதுக்கு நாங்கள் முழு முயற்சி செய்கிறோம்.
நாங்கள் எங்களோட வாழ்ல ரெண்டு வாட்டப்பம்பை போட்டு ரஜ்ஜி விட்றானே என்ன.
மேரிக்கு முதல்ல அந்த செயற்பாடு நான் செய்ய விரும்புகிறேன். கோயில்காரரோட காய்ச்சி போட்டோம்
இங்கே சசி அண்ணன் நிற்கிறார், சசி அண்ணனோட சேர்ந்து ரஜ்ஜி விடுவோம்.
இது செய்வோம் நாங்கள் யோசிச்சிருக்கோம். அப்படி நாங்கள் எங்களுடைய செயற்பாடு எல்லாத்தையும் செய்யும்போது நாங்கள் உங்களுக்கு அந்த பதிவுகளை நாங்கள் தந்து கொண்டிருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காமல் கமெண்ட்டில் உங்களோட கருத்துக்களை தந்து கொண்டிருங்க.
மறக்காமல் பெல் பட்டனையும் தட்டுங்க.
தொடர்ந்து ஆதரவு தாங்க.
இந்த ஊரை சேர்ந்தாக்கள் வெளிநாட்டிலேருந்து இந்த வீடியோ பார்ப்பீங்க. உங்களோட ஆலமரம் இந்த கேணி இதில் பத்திரடா எங்களோட ஊருன்னு சொல்லி சந்தோஷப்படுவீங்க. அப்படியான ஆட்கள் உங்களோட பதிவுகளை வந்து கீழே கமெண்டில் சொல்லுங்கள்.
பழைய நினைவுகள் எதுவுமே இருந்தால் அதையும் எங்களோட ஷேர் பண்ணலாம். இன்னும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நாங்கள் சந்திக்கும் வரை உங்களோட விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.